உத்தரவாகட்டும்.
ஏய்,
உடனே அண்ணவனை மடிக்கின்றேன்.
இவன் அவன் காதல மட்டும் கேட்டுச்சுனா நம்ம மூணு பேரும் என்ன பண்ணுவான் தெரியுமா?
என்ன பண்ணுவான்?
கவலைப்படாத நீங்கள்.
புளிஞ்சு சூச்சு புளிஞ்சு குடிச்சு புடுவான்டா.
போயா போயா, உன் எடை புத்தி தான் நீ காட்டுற.
ஏ வீமா, அவசரப்பட.
மதிகுலத்து மன்னனை அருகில் வைத்துக் கொண்டு போயும் போய் அந்த சின்ன பையன்கிட்ட சண்டை போறதுக்காக என்னை கூட்டிட்டு வந்த.
ஏய் வீமா, அவனுடைய வீரத்தை பத்தி உனக்கு தெரியாது, எனக்கு தெரியும்.
அப்படியா?
மாமா, என்னை அனுப்புங்கள், அண்ணவனை மடித்து வருகிறேன்.
ஏன் மடையா செத்த கம்முனு இரு விடியற வரைக்கும்.
பொறுங்கள் பொறுங்கள் என்று கூட்டிக்கிட்டு வந்து நீ சராசந்திரன், இவன் ஒரு மனிதனா?
உன் எடை புத்தி நீ காட்டிட்டு பாத்தியா?
இப்ப என்னடா பண்ணுங்கிறீங்க?
மாமா, ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு, அவனை தூக்கி தலைகளை கிழிச்சி எறிகிறனால எடுப்பாரு.
சரி, மொடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்ட மாதிரி உங்களை கூட்டிட்டு வந்து போருக்கு வந்த மாதிரி நான் ஒரு கேனையண்டா.
மாமா, பேசினால் நேரம் தாமதம்.
மாமா, என் வாயால் சொல்லுமா உனக்கு எடை புரியல.
சீக்கிரமாக வில்லெடுத்து அவனுடைய சிரசை அறுக்க வேண்டும்.
டே தம்பி, இவர் பெருமையா சொன்னதை நினைச்சு நான் என்னமோன்னு கணக்கு போட்டுக்கிட்டு வந்தேன்டா.
அண்ணா,
ஏ வேணாண்டா,
ஹே
போய் போய் சின்ன பையன் அவனுக்கு நீ
ஹே,
ஏ வேணாண்டா,
எதுக்குடா?
டேய், ஒரே புழுத்தா புளுத்தி புடுவீங்க.
என்னடா டேய்ங்கிற?
எங்க மகாராஜா வந்தாரா ஊம் படிச்சு காதறுத்து ஓடையில விட்டு மயத்தறுத்து புடுவாரு.
என்ன பண்ணுவாரு?
எடுங்க சாட்டை கையில.
டேய் டேய் டேய், இந்தாடா.
என்னடா பண்ணுவாரு? என்ன பண்ணுவாரு?
ஏ உங்களுக்கு சோறு கொடுத்தவன்டா.
ஏடா சோறு கொடுத்தா?
என்னடா சோத்த கொடுத்த?
ஏ சோறு கொடுத்தவன்டா.
இதெல்லாம் கொல்ல வந்த யாம.
டேய் ஐயோ, ஏன்டா டேய் உங்களுக்கு இல்லடா என்ன இந்த அடி அடிச்சு விட்டீங்களே.
என்னடா சோத்த கொடுத்த? என்ன பண்ணுவாரு? வாங்கார கூச்சலிட்டு உன் மன்னனத்தை சொல்லு போ.
அப்படியா? டேய் டேய் இருடா,
ஓடி போ, ஓடி போயிடு.
ஐயோ மகாராஜா,
போடா போடா. டேய்
சேனாதிபதி
ஐயோ சாமியே.
வாட்டு மாமா, கம்மன் நான் பாத்துக்கிறேன்.
டேய் ஐயா,
ஏ வாயா, நான் பாத்துக்கிறேன்.
மாமா
இருந்தாலும்
ஏய்
நட்ட நடுசாமமாகிவிட்டது.
ஆமாங்க,
இந்த நடுசாம வேலையில என்னைக்கும் இல்லாத இன்னைக்கு என் பொண்டாட்டி கண்டது ஒரு பெரிய கனவு.
ஆமாங்க,
என் மனசுல ஒரு பக்கம்.
ஏய் ஏய்
ரெண்டாவது, என்னைக்கு வந்தான உபாரு திருடனுங்களாட்ட மூணு பேர்.
ஆமாங்க,
இந்த மூணு பேர்த்து மேல எனக்கு ஒரு சந்தேகம்.
சரிங்க ஐயா,
டேய், புலி பதுங்குதுன்னா பாயறதுக்கு தான் பதுங்குதுன்னு அவனுக்கு தெரியாது.
ஏய் ஆமாங்க,
இந்த நடுசாம வேலையில நம்முடைய மகத தேசமே பூரா ஊரடங்கி போயிருக்கும்.
ஏய் ஆமாங்க,
இவனவ என்ன பண்றான்னு இவனுடைய சூட்சமத்தை தெரிஞ்சுக்கணும்.
ஏய் ஆமாங்க, ஏய்
இந்த நடுராத்திரியில அவனுங்களை போய் முன்ன அவனுக்கு இருக்கிற அரண்மனையை வேவு பார்க்கலாம்.
ஏய் ஆமாங்க.
மாமா,
ஏ மாமா, என்னையா உன் கூட வந்துகிட்டு எனக்கு இம்சமாயிரா இருக்குது?
ஒதுங்குவது இருக்கின்றாய்,
ஏ கம்பெனி இருங்கடா.
ஏ சொல்றேன் கேளியா, கட்டிருந்த காளையை கட்டி போடாதே.
அனுப்புங்கள் எங்களை.
சத்தியான பயம் இல்லாமல் அவனுக்கு சன்னாசந்த வாடாங்கிறான், என்ன போடாங்கிறான். சின்ன பையன் அவனை தூக்கி போட்டு ஒரு மெதி மெதிச்சுனா செத்து போயிடுவான்.
சரி, அவனை பத்தி தெரியாது, அவன் பொல்லாதவன், பொறுமையா இரு.
வாயா
பொறுத்திருந்து வேலையை முடிக்கலாம்.
ஓ, வேலைத்தனமாக பதினாறாயிரம் கஜேந்திர பலப்படைத்த எங்கள் அண்ணன் மதகரி விமர்சனன் சராசந்தனுடைய காலில் விழும்படி உன்னுடைய சூதாளி செய்கிறாய்.
எப்பா
அனுப்புங்கள் என்னை இப்பவே அறுக்கின்றேன்.
அர்ஜுனா பொறுத்திருப்பா, நான் சொல்லும் பொழுது அவனுடைய சிரசை அறுக்கலாம்.
ஏ கண்ணா, ஏ எடையா, ஏயா உன் புத்தி தான் ஏன் காட்டுற?
ஏய்
அதுதான் நான் வந்து தான் ஏன் தப்பு.
என்ன
இடைய குளத்தி ஓங்குடைய மாமா மாமான்னு ஓங்காலைய பிடிச்சிக்கிட்டு தெரிஞ்ச போய் போய் சராச அந்த காலை பிடிக்கிற மாதிரி பண்ணிய.
ஏண்டா ஐயோ அட யாரா
ஏய் நீ பயப்படாதயா அண்ணா.
எனக்கு சூதுக்கார பையன் போல தோணுது தோணுது.
மாமா
உடம்பு தாங்காதப்பா,
ஏண்டா அரண்மனை வாசலிலே கேக்குது அந்த சூதுக்கார பையன் போல தோணுது தோணுது. ஏண்டா அந்த பேச்சு சத்தம் அது கேக்குது.
ஏய் இவனுக்காயா பயப்பட்டா?
அண்ணா,
கம்முனு இருக்கடா.
அந்த ஆதிமாய திருடனை போல் தோணுது. அந்த ஆதிமாய திருடனை போல் தோணுது. டேய்
ஏய்
நொத்த நடு சாமத்திலே டேய்
ஹே,
ஐயா
வாடா இங்க, நீ மட்டும் வாடா. நத்த நடு சாமத்திலே இந்த மகத தேசமே அடங்கி தூங்கிக்கிட்டு இருக்குது சரியா இந்த நடு சாமத்துல. நீங்க மூணு பேரும் குசு குசு குசுன்னு சத்தம். என்ன மூணு பேரும் முடிச்சுக்கிட்டு என்னடா பண்றீங்க?
இல்லைங்க, நல்லா வயிறார சோறு போட்டீங்க. சின்ன வாய் சும்மா இருக்க கூடாதுன்னு கொஞ்சம் அசை பேசி பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஏ மாமா சொல்லியா?
அசபே டேய்
பயப்படாத சொல்லுங்கள் மாமா.
உன்னை யார் என்று நீ வரும்போதே எனக்கு தெரியுமடா. என்னைக்கு உன் கதையை முடிக்கிறான்னு தான் உன்னை தங்க வச்சேன்.
சரி சரி.
ஏண்டா திருடா, ஏய் கண்ணா, வாங்கடா
ஏய்
வாடா. ஏண்டா உன்னை கண்ணன் என்று தெரியுமாடா?
மாமா பயப்படாத, நாங்க இருக்கிறோம். போங்கள், எங்க வீர புஜபலம் இருக்கின்றது,
நான் இருக்கிறையா? ஏயா
பாக்குறேன் பாக்குறேன் பாக்குறேன்,
பயப்படாத போங்கள்.
உன்னை காவல் கொண்ட கட்ட வச்சேன்.
போயா, நான் பாத்துக்கிறேன்.
பாத்துக்கிட்டு தானே இருக்கிறீங்க,
நாங்கள் இருக்க உனக்கேன் பயம், போங்கள்.
நீங்க பாத்துக்கிட்டு தானே இருக்கிற.
சத்தியமாக
ஏண்டா உன்னை மாயான் என்று தெரியுமாடா? உன்னை படைக்கவே இங்க வந்தேன், இங்க வந்தேன்.
கூப்பிடுறாங்க போயா.
ஏய்
சொல்லியா புடிச்சு சொல்லியா
ஏய், ஏண்டா டேய் கிருஷ்ணா, டேய் கண்ணா, என்கிட்ட இது நாள் வரைக்கும் எத்தனை முறை படையெடுத்து வந்திருக்க?
பதினெட்டு முறை.
வா கிட்ட வா. இது நாள் வரைக்கும் பதினெட்டு முறை என்கிட்ட படையெடுத்து வந்திருக்க. ஒரு நாளாவது என்ன நேர்ல கண்டு என்ன இடத்துல சண்டை செஞ்சது உண்டா?
கிடையாது.
எத்தனை நாள் என்னுடைய படையாள உன்னுடைய யாதவ படையே உன்னுடைய சேனையெல்லாம் புறமுதுகிட்டு எத்தனை நாள் கத்திக்கிட்டு ஓடிச்சு? பதினெட்டு நாள் படையெடுத்து வந்து என்ன நேருக்கு நேர் நின்று என்கிட்ட எத்தனை நாள் அடிபட்டு உதப்பட்டு உயிர் தப்பிச்சா போதும்னு ஓடுறீங்க. ஒண்ணுல்ல, இன்னைக்கு ஏன்டா ஆறு கொடுத்த துணிச்சல்ல வந்திருக்க?
அண்ணா, ஐயோ அண்ணா,
ஐயோ ஐயோ மருமகனே சிவா, அர்ஜுனா,
அடே ஜராசந்தா, அண்ணா
ஏய் ஏய், ஒண்ணு கூட உங்கள் ரெண்டு பேத்தியும் கிட்டி போட்டு வச்சிருக்க.
அண்ணா
இவன யாரு கொடுத்த துணிச்சல்லடா வந்திருக்க?
சொல்லு மாமா, தைரியமா சொல்லு மாமா.
ஏய்
என்ன குடு குடுக்குறான் பாருங்க.
ஏண்டா மஞ்ச குடு குடிக்கிட்டு நீலாம் மஞ்ச பீ பேண்டுக்கிட்டு தெரியற
சொல்லுங்கள் மாமா, பயப்படாத எடுத்து சொல்லுங்கள்.
நான் சண்டைக்கு வரேன்னு சொல்லலீங்க.
என்ன?
முதுகுல ஒரு குத்து குத்து.
ஏய்
இன்னொரு உள்ள குடிக்கிட்டு கிடந்தாங்க, இப்ப வெளியே வந்து குடிக்கிட்டான்.
என்னடா பசப்பரா?
ஐயா, நான் சண்டைக்கு வரேன்னு சொல்லல. நான் அவனு இவனும் தானே கூட்டு வந்தானுவா.
கூட்டிட்டு வந்துட்டானுவ.
டேய்,
ஏய்
என்னிடத்துல சண்டைக்கு நீ வா.
நான் இல்ல. ஐயோ நான் இல்ல.
உங்க வேற விளையாட்டு வேடிக்கை பார்க்க வந்திருக்காங்க.
ஏ மாமா பயப்படாதயா,
ஐயோ கடவுள்,
பயப்படாத, நானும் சண்டைக்கு வருகிறேன் என்று
சொல்லாமா, நான் கூட்டிட்டு வரேன் பாரு.
டேய், ஒரே ஒரு வார்த்தை வாடா பார்க்கலாம் ஜராசந்தான்னு சொல்லு.
தைரியமாக சொல்லுங்கள்.
நான் நான் கூப்பிடவே மாட்டேன். நான் எப்ப சொன்னேன்?
அப்படியே புடிங்கி போங்க, அப்படியே குணங்கு நங்கு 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 நங்கு
மாமா ஏன் பதறுகிறாய்? சொல்லுங்கள்.
எங்க மகாராஜாவோட கைவாட்டம் அப்படி.
நங்கு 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 அப்படியே நங்கு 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 நங்குன்னு குத்தி உன்னைய தண்ணி வர வரைக்கும் விட மாட்டேன்.
ஐயா, இவன் தான் சொன்ன. அவன் அவ்வளவு பெரிய ஆளா நான் பாத்துக்கிறேன் வான்னு.
அண்ணா சொல்லும் போதே மாமா ஒண்ணு கூப்பிட்டாரு காலோட.
என்னடா பண்றது?
ஏ தம்பி,
சரி, நீ கூட்டிட்டு வந்த பாரு ரெண்டு பேரு, இது இருக்குது பாரு, என்னுடைய வாயில ஊதனாவே என் காத்திலேயே இது காத்தோடு காத்தா போய் கலந்துக்கும்.
ஆமாங்க.
மாமா என்னுடைய வீரத்தை எடுத்து சொல்லுங்க.
இது பயவர
சொல்றேன், நீங்க அடிக்கும் போதெல்லாம் தெரியல, உன் வீரத்தை எடுத்து சொல்லுதும்.
உன் பழக்கமெல்லாம் எடுத்து சொல்லு.
அண்ணா என்ன ஆளு இவ்வளவு உசி போட்டு கொண்டு வந்திருக்கியா?
ஓய், நான் இல்லைங்க,
உசி புட்டா கொண்டு வந்திருக்க.
இவனை விடவே கூடாதுடா, புடிச்சுட்டு இருக்கேன்.
டேய், நீங்க அப்ப என்ன கிட்டது வந்து சண்டைக்கு வான்னு ஒருத்தன் கூப்பிட்டா சண்டைக்கு போறதா என்னுடைய தர்மம்.
அதுவேதான்.
சண்டைக்கு வாடான்னு சண்டைக்கு கூப்பிட்டு என்னிடத்துல சொத்து இருக்கிறீங்க.
ஆமாண்டா.
அதுக்கு தானே நீ எனக்கு சரியானவல்ல போனாய.
ஆமாண்டா.
அப்படியா?
போடா நாய.
அண்ணா
டேய், இவனை கூட்டிட்டு போடா.
ஏ தம்பி, ஏ மானகட்ட மாமா, ஓரம் போய் நில்லு, போ.
நீங்க ஒண்டியா போதுமா? நானும் இருக்கணுமா?
ஏ அப்பா,
ஏய், போங்கடா, நான் பாத்துக்கிறேன்.
ஆயினும் அர்ஜுனனை நாம ஒதுங்கி நிற்கிறது தான் நல்லது.
ஆகட்டுமா?
வா போலாம்.
டேய், இல்ல இவனை விட்டு விட்டு நீங்கள் ரெண்டு பேரும் தான் மோதி பாருங்களேன்.
வேண்டாம் ஐயா, வேண்டாம்.
சாமி, உங்களுடைய வீரத்துக்கு நீங்க போய் இவங்கிட்ட சண்டைக்கு போறதா?
இவன் ரெண்டு பேரும் என்னை பாவம் என்றா விட்டு விட்டு போறீங்க.
பாவம் என்று விட்டு போகிறோம்.
எங்களுக்கு உயிர் இருந்தால் போதும் என்று ஓடுகிறோம்.
டேய், அவனை கூட்டி வந்து மோதி தான் பாரு என்கிட்ட.
அர்ஜுனா போறியா?
அவன் முதல்ல பொட்ட மோரனுக்கு எனக்கு சண்டை வராது அப்படின்னு சொல்லிட்டான். அதனால நீங்க இருவரும் பார்த்துக் கொள்ளுங்கள்.
செத்து விடுவாய் போனீடா.
ஆயினும் அர்ஜுனனும் அங்க செல்லக்கூடாது.
தம்பி புத்தி உள்ள புள்ள.
ஆமா.
டேய் கண்ணா, உனக்கு ஏதாவது சந்திலே சிந்து கவி பாடலாம் என்று எண்ணம் இருக்கிறதா?
ஐயா, என்ன விட்டீர்களால் நடந்தே வீட்டுக்கு செல்வேன்.
இங்க இருந்தா ஆறு மாசம் ஆகுமாப்பா.
கொன்று விடுவேன் நாயை. இனிமேல் என் பக்காட்டி எடுத்து வைக்கூடாது.
உங்க மூஞ்சியே நான் பார்க்க மாட்டேன்.
இன்னைக்கு பாக்கிறதுக்கு அடிச்சு
எனக்கு சரியானவன் எனக்கு இவன் தான்.
வீரம் இருந்தால் வீரம் இருந்தால் ஆங்கில முதல பராக்கிரம் இருந்தால் என்னிடத்திலே போது போயும் போது வயசான ஆளுகிட்ட போகிற
கொருமலை போல இந்த ஜராசந்தன்,
பெருமலை பெருத்தது போல் இந்த பீமச்சேனன்,
காற்றாட்டு வெள்ளத்தை போல் இந்த ஜராசந்தன்,
காற்றாற்று வெள்ளத்துக்கு மீறியவன் இந்த பீமச்சேனன்,
டேய் மதம் கொண்ட சிங்கத்தை போல் இந்த ஜராசந்தன்,
மதம் கொண்டு வரும் சிங்கத்தை கர்ச்சிக்கும் சிங்கத்தை கடித்தெறிபவன் இந்த பீமச்சேனன்,
டேய் கல் கோட்டை போல இந்த ஜராசந்தன்,
கல் கோட்டையை உடைக்க துணிந்தவன் இந்த பீமன்.
என்னிடத்திலே மோதுவதற்கு உனக்கு திறமை இருந்தால்
பேச்சிலே வல்லவனா இல்ல சண்டையிலே வல்லவனா என்று ஒருவருக்கு ஒருவர் மோதிதான் பார்க்கணும். வாழ்ந்தா நீ, இல்லை என்றானா?
என்னடா
உங்களுக்கு பசியா இருக்குதா?
ஏண்டா?
நீங்கள் பால் சாப்பிட்டுக் கொள்ளுங்கள்.
சாமி, உங்களுக்கு பால் கொண்டு வரேன், கொஞ்ச நேரம் இருங்க.
அருமை கட்டவன் அங்க போறான்.
இருங்க வரேன்.
அவரே குடிச்சுக்குவாரு.
ஓ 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 ஓ.
ஓ ஓ ஓ ஓ
போத வந்து விடு.
ஓ ஓ
ஏன்டா கை கரையான் இருக்குது, தண்ணி அடிச்சு வந்தா தடுப்பாச்சு.
என்ன கரவ?
ஏய் ஏய் வாடங்க, ஏய் வாடங்க.
என்ன கரவ கேள்றேன். கை கரவ பழக்க வழக்கம்.
என்னங்க கை கறவை?
என்ன கரவை? கை கரவை கரை பாக்குறேன். கை கரவை கரை. ஏய்
ஏய் ஜராசந்தா, இந்த ஜராசந்தனிடத்திலே எதற்கு துணிந்தவன் எந்த முயமன்?
ஏய்,
இன்றையோடு உன் அஸ்தமனம் முடிகிறது.
அட தர்மருக்கு இளைய பீமந்தா
ஏய்
அங்காரமாக ருத்ர கோபம் கொண்டேண்டா. ஏய்
ஏய்
வாடா வாடா.
ஏய்,
ஏய், சின்னஞ்சிறு பொடி என்று பார்த்த சரிக்கு சரியாக தான் இருக்கிறாய்.
சாதாரணப்பட்டவன் என்று வீமனை நினைத்தேன். எனக்கு சரியானவனிடத்திலே தான் நானும் மோதுகிறேன்.
செறியூட்டவனோட சண்டை செஞ்சா தான் எனக்கு மரியாதை.
அப்படியா?
ஏய், ஒண்ணு நீ இருக்கணும், இல்ல நான் இருக்கணும்.
வாடா.
எவனா ஒருத்தன் தான் உயிரோட இருக்கணும்.
ஆமா
ஒரு உரையில ஒரு கத்தி தாண்டா இருக்கணும்.
ஆமா.
அதுவே தான் என்னுடைய வேலையும்.
பாக்கலாம்டா வாடா.
டேய்,
ஏய்
அந்த சிங்கம் போல் எழுந்து நின்றானே. ஏய்
ஏய்
வாடா. ஜராசந்தா,
ஏய், யாடா சிங்கம் போல் துணிந்து நின்றானே.
அந்த கோட்டைகளை அடித்தது போல் பொழுது விட்டாடு தங்கியா.
ஏய்
அந்த கோட்டைகளை அடித்தது போல் பொழுது விட்டாடு தங்கியா. அந்த கோபம் கொண்டு எழுந்து நின்றானே.
ஏன்டா
வாடா.
சத்தம் ஏண்டா வாங்கிய குத்தி விட்டாரே.
ஐயாவா
ஓடா கேடு கட்டவனே. மாமா
மாமா
பீமா
மாமா
என்னடா ஊம்பா
எங்கடா போற?
மாமா
பீமா
ஐயா மாமா
என்னடா
ஐயா, நான் அறியாத புத்தியால தெரியாத சொன்னேன் ஐயா.
காம்பு வஞ்சி போச்சு.
சுவாமி, நான் அறியாத புத்தியால தெரியாத சொன்னேன் ஐயா.
ஏய்
மறுபடியும் என்னடா இங்க சத்தம்?
டேய் கண்ணா,
ஏறப்பா
ஏய்.
மாமா, என்னமோன்னு நினைச்சேன், முன்னாடி தான் எட்டி வச்சேன்.
பீமா ஏய்
அவன் குத்துற குத்து ஊம குத்தா உழுவுது மாமா,
பீமா, இந்த ஆதிவாயன் பதினெட்டு முறை படையெடுத்து சென்று அவனை வெல்ல முடியலன்னு நான் சொன்னதை கேட்டியா?
என்னால போக முடியல
அவனை ஒரே அடியில கொண்டு போறேன். என்னடா ஆச்சு?
மாமா.
ஒரே ஊம்பா ஊம்பி வந்துட்டான்.
மாமா, அவனை சரி என்று நினைத்தேன், சிறுவன் என்று நினைத்தேன்.
ஏய் ஏய் ஏய்.